அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. R L A அகாடமிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ எல்லாருக்குமே இந்த தமிழ்நாடு நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்குத்துறை எக்ஸாமான பலவிதமான கேள்விகள் போய்கிட்டே தான் இருக்குது. இந்த ஜாப் நிரந்தரமா இல்லையா, ஹால் டிக்கெட் வருமா வராதா, ஸோ இந்த மாதிரி பல கேள்விகள் போய்கிட்டே தான் இருக்குது. அதே மாதிரி கொஸ்டின் வந்து இங்கிலீஷில் வருமா தமிழில் வருமா, எக்ஸாம் எப்படி நடக்கும், இன்னும் நிறைய பேர் வந்து புதுசாக வரும், புதுசாக ஃபஸ்ட் டைம் எழுத போகிறாங்க போல, அவங்களுக்கு நிறைய விதமான டவுட்ஸ் இருந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி கேட்ட ஒவ்வொரு டவுட்ஸையும் நம்ம ஒவ்வொரு வீடியோவில் கிளாரிஃபிகேஷன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின், அதாவது இந்த கொஸ்டின் நமக்கு கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் தமிழில் வருமா இங்கிலீஷில் வருமா, எக்ஸாம் எப்படி நடக்கும், ஓஎம்ஆர் பேஸ்டா இல்லை பிபி அதாவது சிபிடி கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்டா, ஸோ இந்த மாதிரி எல்லா விதமான கேள்விகளுக்கும் உங்களுக்கு என்ன பண்ண போகிறோம், இந்த ஒரு வீடியோவில் டவுட்ஸை கிளாரிஃபிகேஷன் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் நோட்டிஃபிகேஷன் எடுத்துட்டீங்கன்னா இந்த நம்ம இதுக்கு கீழே, அதாவது எக்ஸாம் பேட்டர்னு கீழே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நோட் அப்படின்றது சின்னதாக கொடுத்துருப்பாங்க. இந்த நோட் அப்படின்றத சின்னதாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா answer sheets of paper one paper two. So இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கண்டெயின் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன் பேப்பர் டூ, சரியா? ஸோ இதுக்கு கட் ஆஃப் எவ்வளோ மார்க்கு, என்ன மாதிரி கட் ஆஃப் எடுக்கணும், இதெல்லாம் வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இதில் வந்து paper one paper two. Paper ஒன்று பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல், நீங்கள் மெக்கானிக்கலாக இருக்கலாம், சிவிலாக இருக்கலாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இசிஇ ட்ரிபிள் யாராக வேணாலும் இருக்கலாம். பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா tamil, ஜிஎஸ், மேக்ஸ். ஸோ இதான் இந்த கண்டெயின் ஆகியிருக்க பேப்பர் பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன், இந்த பேப்பர் ஒன்ல இருக்கக்கூடிய டெக்னிக்கல், இந்த டெக்னிக்கல் எக்ஸாம் பேப்பர் ஒன்று தான் எப்படி வரும் அப்படின்ற கொஸ்டின் நிறையாவே இருக்கு. நிறையா பேருக்கு இங்கிலீஷ்ல இருக்குமா, தமிழ்ல இருக்குமா, ரெண்டு லாங்குவேஜும் வருமா, இந்த மாதிரி கேள்வி இருக்கு. ஓகே, இங்க பாருங்க, பேப்பர் ஒன் பேப்பர் டூன்னு போட்டாச்சா. ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க், அதாவது தமிழில் நீங்கள் வந்து கண்டிப்பாக அறுபது மார்க் எடுத்தே ஆகணுங்க. இந்த அறுபது மார்க் எடுத்தால் மட்டும்தான் உங்களால் என்ன பண்ண முடியும், பேப்பர் ஒன்னும் அதுக்கப்புறம் பேப்பர் டூவில் இருக்கக்கூடிய ஜிஎஸ் அண்ட் மேக்ஸ் இந்த பேப்பரை மார்க்குக்காக எவாலுவேட் பண்ணுவாங்க. தமிழில் நீங்கள் மார்க் எடுக்கலைன்னா இதை திருத்தவே மாட்டாங்க, உங்களை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. சரியா? இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. தமிழில் நீங்கள் அறுபது மார்க், அதாவது ஃபார்ட்டி பர்சன்டேஜுக்கு அறுபது மார்க் நீங்கள் கண்டிப்பாக எடுத்தால் மட்டும்தான் பேப்பர் ஒன்று திருத்துவாங்க, ஜிஎஸ் மேக்ஸ் பேப்பரை திருத்துவாங்க. சரியா? இது ரொம்ப முக்கியமான விஷயம். சரியா? ஓகே, அதைத்தான் வந்து அவங்க நோட்டிஃபிகேஷன்ல என்ன பண்ணிட்டாங்க, மென்ஷன் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன்ல, அதே மாதிரி பேப்பர் பி பார்ட் டூவில் paper B part B paper டூவில் பார்ட் பி மட்டும்தான் மார்க் ரேங்கிங்க்கு கன்சிடர் பண்ணுவாங்க அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க. ஓகே, பாருங்க.
அதே மாதிரி மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸ். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. The question for the all the subject except civil engineer and mechanical engineering. தெரியுதா? ஸோ இந்த பேராகிராஃப் நல்லா பார்த்துக்கோங்க. அதாவது சிவில் அண்டு மெக்கானிக்கலை தவிர, சிவில் அண்டு மெக்கானிக்கல் தவிர மற்ற எல்லாருக்குமே என்னது இங்கிலீஷ் லாங்குவேஜில் மட்டும்தான் இருக்கும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்னும் யார் டவுட்ஸாக இருந்தாலும் தயவுசெய்து தெரிஞ்சுக்கோங்க, இங்கிலீஷ் லாங்குவேஜில் மட்டும்தான் இருக்கும். அதாவது சிவில் மெக்கானிக்கலை தவிர இசிஆ இருக்கட்டும், ட்ரிபிள் இஆ இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்கிடெக்சராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இப்போ sanitary inspector, public health department யாராக இருந்தாலும் உங்களுக்கு கொஸ்டின் இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்கும். சிவில் அண்ட் மெக்கானிக்கலுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போத் இங்கிலீஷ் அண்ட் தமிழில் இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதாவது ரெண்டு லாங்குவேஜுமே உங்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பார்ட் பி, பார்ட் பியில் tamil மட்டும்தான் உங்களுக்கு என்னது தமிழில் இருக்கும். மற்ற ஜிஎஸ் மேக்ஸ் எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா அஸ் பர் த அதாவது tamil அண்ட் இங்கிலீஷ் பைலிங்குவலில் தான் இருக்கும். tamil அண்ட் இங்கிலீஷ் பைலிங்குவலில் தான் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சரியா? ஓகே, ஸோ இதுதான் முக்கியமானது. எதா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு பேப்பர் மட்டும் நான் காலையில் மட்டும் எக்ஸாம் எழுதிக்கிறேன், மத்தியானம் எக்ஸாம் எழுதலை அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா அவங்களே என்ன பண்ண மாட்டாங்க, அவங்களோட பேப்பர்ஸையும் எவாலுவேட் பண்ண மாட்டாங்க அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு இங்கிலீஷ் அண்ட் தமிழில் கேட்பாங்க, எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு இங்கிலீஷில் கேட்பாங்க, பார்ட் பியில் tamil கொஸ்டின் எப்படி கேட்பாங்க, ஜிஎஸ் அண்ட் மேக்ஸ் எப்படி கேட்பாங்க, எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். சரியா? ஸோ இந்த டவுட் முடிச்சு. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் மெத்தடா இல்லை சிபிடி மெத்தடா? இங்கே பாருங்க, scheme of examination, written examination என்ன objective type, O M R method. So இந்த ஓஎம்ஆருக்கு பார்த்தீங்கன்னா எப்படி ஃபில் பண்ணுறது, என்ன மாதிரி உங்களுக்கு மார்க், நெகட்டிவ் மார்க் இருக்குது. ஸோ அந்த நெகட்டிவ் மார்க் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் தப்பாக ஃபில் பண்ணால் உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் இருக்குது. அதையுமே அந்த வீடியோவில் டீட்டெயிலாக நம்ம சொல்லியிருக்கோம். அதோட லிங்க்குமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மேலே ஐ பட்டன்லேயே இருக்குது. ஸோ மறக்காமல் என்ன பண்ணுங்கள், தயவு செய்து இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி தயவு செய்து ப ஒவ்வொரு ஸ்டெப்பாக வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இவ்வளோ இனிமேல் கன்ஃபியூஷன் இல்லாமல் எக்ஸாம் எழுத போங்க. கன்ஃபியூஷனோட எக்ஸாம் எழுத போனீங்கன்னா நீங்கள் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆவீங்க. சரியா? ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு எஃபெக்டிவாக படிச்சுட்டு நல்லபடியாக எழுதுங்க. ஸோ எல்லாருக்குமே கண்டிப்பாக ஆல் the best. So அடுத்து வந்து எப்படி கட் ஆஃப் கால்குலேஷன் பண்ணுவாங்க, என்னென்ன பேப்பர் எப்படி எப்படி எழுதணும், எவ்வளோ மினிமம் மார்க்ஸ் தேவை, எவ்வளோ மார்க் எடுத்தால் பாஸ் ஆகலாம், இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் அடுத்து உங்களுக்கு வரக்கூடிய வீடியோவில் வரும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மெட்டீரியல்ஸ் இன்னும் யாரும் வாங்காமல் இருக்கீங்கன்னா தயவு செய்து இந்த பிடிஎஃப் மெட்டீரியல்லாம் என்ன பண்ணுங்க, வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ படிக்கலைனாலும் இனிமேனாச்சும் ஓரளவுக்கு படிக்க ட்ரை பண்ணுங்க. RLA academy dot com வெப்சைட்டில் நம்மளோட வெப்சைட் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பிடிஎஃப் புக்கு தான். ஸோ தயவு செய்து வேணுங்கிறவங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you so much.